ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம RTE ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து என் பையனுக்கு பண்ண போகிறேன். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் கரெக்டாக பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அதில் இருக்க ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதனால் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு கூகுளில் போயிட்டு RTE அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க.
Talking about, let's have our picnic. Daddy Pig, you've left the picnic in the car, haven't you?
type பண்ணி search கொடுங்க. Search கொடுத்தீங்கன்னா இங்கே ப்ளூ கலரில் RTE இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
But which way is the car?
Click பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்ளிகேஷன் அப்படின்ட்டு இருக்கும். அதில் போங்க.
Oh, Daddy Pig, we're lost, aren't we?
அதில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து parent details, sorry personal details அப்படின்ட்டு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது கீழே குழந்தையோட பேர் கேட்கும். என்ன பேர் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜெண்டர் கேட்குது,
And if we follow our footprints, we'll find the way back to our car.
date of birth,
And our picnic!
Hooray!
Nothing can stop us finding our car now. We're home and dry. Oh, I wasn't expecting that.
password, நீங்கள் உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு வேணுமோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க.
How are we going to find the car now?
And our picnic.
It's the ducks. They always turn up at picnics.
Sorry, Missus Duck, we haven't got a picnic this time.
We can't find it.
அப்புறமா செலக்ட் ரிலிஜியன், ஹிந்து கம்யூனிட்டி, நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க.
And the little birds love picnics.
And the ants love picnics.
Eligible class as per date of birth. இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் போட்ட உடனே அதுவே ஆட்டோமேட்டிக்காக என்ன கிளாஸ் அப்படின்னு காமிச்சிடும். பார்த்திங்கன்னா எல்கேஜி. நீங்கள் வந்து இந்த ஆரோவை கிளிக் பண்ணாலும் அது மாறாது, எல்கேஜியில் தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி. இமெயில் ஐடி இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா கம்பல்சரி இல்லை. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நோட் அப்படின்னு கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த், எல்கேஜிக்கு என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுமாரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சேவ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. சேவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கு. இப்போது அந்த கிளிக் here login இந்த நம்பருக்கு பார்த்தீங்களா five one nine two seven three one eight அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் ஃபோன்லேயே கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இதை வந்து அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். இப்போது இதை கிளிக் here to login அப்படின்னு கொடுங்க. பார்த்திங்கன்னா என்னோடய அப்ளிகேஷன் நம்பரும் என்னோடய பாஸ்வேர்டும் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா உள்ளே போவோம். ஃபஸ்ட்டு ஒன்னோட ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து செகண்ட் வந்து பேரண்ட் டீட்டெயில்ஸு. பேரண்ட் டீட்டெயில்ஸில் ஃபாதரா மதரா இல்லை கார்டியன் யார் இருக்காங்களோ அவங்கள வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஃபாதரோட நேமு, ஃபாதரோட ப்ரொஃபஷனு, அப்புறம் வந்து அவங்களோட ஆனுவல் சேலரி இன்கம் எவ்வளோன்னு பார்த்து அது எல்லாமே செலக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ஃபாதர் நேம், என்ன ஜாப் பண்ணுறாரு, ப்ரைவேட் ஜாப், ஆனுவல் இன்கம் எவ்வளோ அப்படின்னு போட்டுக்கோங்க.
Bonjour. Um, what do I say next?
எந்த வகையில் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. இப்போது இதுதான் வந்து இருக்கு முக்கியமான ஒன்று. வீக்கர் செக்ஷன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் டாக்குமெண்ட் வந்து அட்டாச் பண்ணும்போது ஃபாதரோட சேலரி ப்ரூஃப் கேட்கும், அதான் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் கேட்கும். அதே வந்து டிஸ்அட்வான்டேஜ் குரூப் இதை கொடுக்குறீங்க அப்படின்னீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்கும் அட்டாச் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜ் குரூப் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதில் என்ன கேட்டகரி வருது அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரூஃப் கேட்பாங்க அவங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து வீக்கர் செக்ஷன் போட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ, நான் பார்த்த வரைக்கும் வந்து வீக்கர் செக்ஷன் போட்டு தான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. வீக்கர் செக்ஷன் போட்டால் மினிமம் வந்து ஒன் லேக்குள்ளேயாச்சும் நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அந்த ஒன் லேக்குள்ளே கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதனால் வந்து எங்களுக்கு வந்து one lakh ninety two thousand அப்படின்ட்டு இருக்கிறதுனால நாங்கள் வந்து எங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ண போகிறோம். அதனால் டிஸ்அட்வான்டேஜ் குரூப் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கிறேன். அதில் வந்து நீங்கள் என்ன கேஸ்ட்டோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் வந்து தேர்ட் ப்ராசஸ் தேர்ட் ப்ராசஸ் வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ். அட்ரஸ் டீட்டெயில்ஸில் வீட்டு முகவரி, நீங்கள் வந்து எந்த ஏரியாவில் இருக்கீங்க, இப்போ எந்த ஏரியாவில் இருக்கீங்க அதோட அட்ரஸ்ஸு நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கோங்க.
Everything's so different in French
அதோட பின்கோடு சேவ் பண்ணிக்கோங்க.
Come on, Peppa.
Pincode போட்டுட்டு என்ன டிஸ்ட்ரிக்கு அது செலக்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக், அதனால் வந்து நாங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கிறோம்.
Oh, the girl jumping up and down in muddy puddles.
Okay, இப்போ வந்து nearest enter your address or nearest landmark அப்படின்னு கேட்டிருக்கு. நீங்கள் மேலே கொடுத்துருக்க அட்ரஸே வந்து இங்கே டைப் பண்ணலாம். இல்லை வந்து உங்கள் வீட்டுக்கிட்ட என்ன லேண்ட்மார்க் இருக்கோ அதையும் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். நான் வந்து அட்ரஸே டைப் பண்ணிக்கிறேன். காவேரி ஸ்ட்ரீட் கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மேலேயும் இங்கே வீட்டு முகவரி இருக்கிற இடத்துல உங்கள் அட்ரஸ் டைப் பண்ணிக்கோங்க. இங்கே லேண்ட்மார்க் இருக்குல்ல, அங்கேயும் உங்கள் அட்ரஸ் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தாலே இங்கே கீழே இருக்கிற மேப் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லொக்கேஷன் காமிக்கும். அதை அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா, இல்லை எங்கள் லொக்கேஷன் கரெக்டாக காமிக்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை வந்து எங்கே வந்து மூவ் பண்ணணுமோ அங்கே மூவ் பண்ணி வச்சுக்கிட்டு click here to get map address அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே மேப் வச்சுருக்கீங்களோ அதோட அட்ரஸ் வந்து இங்கே இங்கே காமிக்கும். அது இப்போ வந்து சேவ் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ட்ரி பண்ண அட்ரஸும் கூகுள் மேப் காட்டுற அட்ரஸும் ஒரே அட்ரஸாக இருக்குது பார்த்தீங்களா? இது ரெண்டுமே இந்த மாதிரி இருக்கணும் அட்ரஸ்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து நோட் கொடுத்துருக்காங்க வந்து, தங்களது முகவரிக்கும் தாங்கள் வரைபடத்தில் குறிப்பிட்டுள்ள இடத்திற்கும் இடைப்பட்ட தூரம் மிக அதிகமாக இருப்பின் தங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படலாம். அதனால் அட்ரஸை வந்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி மேப்லேயும் அட்ரஸ் வந்து கரெக்டாக வச்சு இது பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ரிஜெக்ட் ஆகிற ஆப்ஷன் நம்மளுக்கு வராது. இப்போ அது கரெக்டாக எல்லாமே வச்சுட்டு இப்போது கன்ஃபார்ம் அட்ரஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போ லா நெக்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட்ஸ் டாக்குமெண்ட் கொடுக்கணும். டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா டாக்குமெண்ட்டில் உங்களோட குழந்தையோட ஃபோட்டோ வைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் வைக்கணும். அப்புறமா பர்த் சர்டிஃபிகேட், அப்புறமா வந்து அட்ரஸ் ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃப் வந்து உங்கள் பேரண்ட்ஸோட அம்மாவோ அப்பாவோ அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் வைக்கணும்.
Aadhaar card, voter I D அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே இங்கே வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே வந்து வீக்கர் செக்ஷன்னா இன்கம் சர்டிஃபிகேட் தரணும், டிஸ்அட்வான்டேஜ் கேட்டகரினா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தரணும் அப்படின்ட்டு. அதனால் வந்து நான் நான் அது கொடுத்ததுனால இங்கே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறத கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து இன்கம் சர்டிஃபிகேட் கேட்டிருக்கோம். வீக்கர் செக்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து இன்கம் சர்டிஃபிகேட் கேட்கும். நான் வந்து டிஸ்அட்வான்டேஜ் கேட்டகரி கிளிக் கிளிக் பண்ணதுனால எனக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்கு. இது எல்லாமே அப்லோட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன ஸ்கூல் செலெக்ஷன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸுக்கு கிட்ட என்ன ஸ்கூல் இருக்கோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இங்கே பார்த்திங்கன்னா என்னோடய அட்ரஸுக்கிட்ட இந்த ரெண்டு ஸ்கூல் இருக்குது. அதனால் இந்த உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கும் நியர்பை வித்தின் ஒன் கிலோமீட்டருக்குள்ளே என்ன ஸ்கூல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த சைடு வந்து இந்த சைடு வந்து வியூ ஆகும். இப்போ வந்து இந்த சைடு இருக்கிறத இந்த சைடு கொண்டு வரணும். இந்த ஆரோ போட்டுக்கோங்க. அந்த ஸ்கூலில் வந்து எந்த ஸ்கூலு கிளிக் பண்ணி இப்படி கொடுத்தீங்கன்னா இந்த சைடு வந்துடும். அந்த மாதிரி ஃபைவ் ஸ்கூலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த கீழே வந்து சேவ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியே வந்து உங்கள் குழந்தையோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே வந்துடும். இங்கே அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி அப்ளிகேஷன் ஃபார் அட்மிஷன் எல்லாமே நீங்கள் டைப் பண்ண எல்லாமே இங்கே இந்த ஷீட்டில் வந்துடும். உங்கள் அட்ரஸ்ஸு எல்லாமே ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, பொறுமையாக செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னென்ன ஸ்கூல் செலக்ட் பண்ணீங்க அது எல்லாமே வந்துடும். வந்த உடனே இங்கே வந்து ஃபைனல் சப்மிட் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் அப்லோட் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து அப்லோட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபோட்டோ வரும், குழந்தையோட ஃபோட்டோ வரும். நான் வந்து இன்னும் ஃபோட்டோ அப்லோட் பண்ணல, அதனால் ஃபோட்டோ காமிக்கல. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணும்போது என்னடா இங்கே நம்மளோட குழந்த ஃபோட்டோ வந்திருக்கு, அவங்களது வந்து காமிச்சவங்களது ஃபோட்டோ வரலையே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இங்கே கண்டிப்பாக ஃபோட்டோ வரும். நான் ஒன்றும் அப்லோ அப்லோட் பண்ணல. பார்த்திங்கன்னா ஃபைனல் சப்மிட் ஃபைனல் சப்மிட் கொடுத்த உடனே உங்களோட அப்ளிகேஷன் வந்து அப்லோட் ஆகிடும். அது வந்து அப்லோட் ஆனதுக்கான பிரிண்ட்டு தான் இது. இதை வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் என்னென்ன ஸ்கூலில் அப்ளிகேஷன் அப்ளிகேஷனில் என்னென்ன ஸ்கூல் நேம் லிஸ்ட்லாம் செலக்ட் பண்ணீங்களோ அந்தந்த ஸ்கூலுக்கு நீங்கள் நேராக போய் இந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வரணும். கண்டிப்பாக வந்து இதை கொடுத்து தான் ஆகணும் ஸ்கூலில். கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா ஆகஸ்ட் நைன் ஆர் டென் இந்த ரெண்டு டேட்டில் குழுக்கள் நடக்கும். என்னைக்கு அப்படி என்னைக்கு குழுக்கள் நடக்குது அப்படின்னது வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களா, அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. அவ்வளோதான். இது பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி.